வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். அர்ஜென்டினா சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அந்நாட்டு அதிபர் திரு ஜேவியர் மில்லேயை சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்பு உள்ளிட்ட முக்கிய விஷயங்கள் குறித்து பேச்சு நடத்தவுள்ளார். ஆயுஷ்மான் பாரத் திட்டம் ஏழை எளிய மக்களுக்கு அதிக அளவில் மருத்துவ வசதிகளை வழங்கி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் அரசின் திட்டங்கள் குறித்த குறைகேட்பு முகாம்கள் இம்மாதம் பதினைந்தாம் தேதி முதல் நவம்பர் மாத இறுதி வரை அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெறும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேகத்தையொட்டி அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. ஆசிய ஜூனியர் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். அர்ஜென்டினா சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அந்நாட்டு அதிபர் திரு ஜேவியர் மில்லேயை சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்பு உள்ளிட்ட முக்கிய விஷயங்கள் குறித்து பேச்சு நடத்தவுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் பிரேசிலின் ரியோடி ஜெனிரோவில் நடைபெற்ற ஜி இருபது உச்சி மாநாட்டின்போது இருநாட்டு தலைவர்களும் பரஸ்பர ஒத்துழைப்பு மற்றும் வர்த்தக பொருளாதார உறவுகள் குறித்தும் பாதுகாப்பு குறித்தும் பேச்சுக்கள் நடத்தினர். உலகின் தென்பகுதி நாடுகளுடன் இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்துவதன் நோக்கமாக ஐந்து நாடுகள் பயணத்தை மேற்கொண்டுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது பயணத்தை தொடங்கும் முன் வெளியிட்ட அறிக்கையில் லத்தீன் அமெரிக்க நாடான அர்ஜென்டினாவுடனான பொருளாதார ஒத்துழைப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று குறிப்பிட்டிருந்தார். பி ஐ எஸ் தர நிர்ணயத்துடன் கூடிய ஹெல்மெட்டுகளையே இருசக்கர வாகன ஓட்டிகள் பயன்படுத்துமாறு மத்திய நுகர்வோர் விவகாரங்கள் துறை கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக இந்த துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் பி ஐ எஸ் தர நிர்ணயம் இல்லாத ஹெல்மெட்டுகளின் உற்பத்தி மற்றும் விற்பனையை தடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. கடந்த நிதியாண்டில் முப்பதுக்கும் மேற்பட்ட சோதனைகள் நடத்தப்பட்டு பி ஐ எஸ் தர நிர்ணயத்தை தவறாக பயன்படுத்திய நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தில்லியில் மட்டும் ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட தர நிர்ணயம் செய்யப்படாத ஹெல்மெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டு ஒன்பது நிறுவனங்களின் உரிமங்கள் ரத்து செய்யப்பட்டதாகவும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை தெரிவித்துள்ளது. ஆயுஷ்மான் பாரத் திட்டம் ஏழை எளிய மக்களுக்கு அதிக அளவில் மருத்துவ வசதிகளை வழங்கி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். திருவனந்தபுரத்தில் இன்று தனியார் மருத்துவக் கல்லூரி பட்டமளிப்பு விழாவை தொடங்கி வைத்து பேசிய அவர், கடந்த பத்து ஆண்டுகளில் நாட்டில் உள்ள மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை முன்னூற்று எண்பத்து ஏழிலிருந்து எழுநூற்று எழுபத்தாறாக உயர்ந்துள்ளது என்று கூறினார். நாட்டில் சர்வதேச தரத்திற்கு இணையான மருத்துவ சேவை வழங்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் நாளை சென்னையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். தமிழகத்தில் அனைத்து நகர்ப்புற ஊரகப் பகுதிகளில் மாநில அரசின் திட்டங்கள் குறித்து மக்களிடம் நேரடியாக குறைகளை கேட்டறியும் முகாம்கள் இம்மாதம் பதினைந்தாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இறுதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
அரசு துறைகளின் திட்டங்கள் கடைகோடி மக்களுக்கும் சென்றடையும் நோக்கில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட முகாம்கள் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகர்ப்புறங்களில் மூன்றாயிரத்து எழுநூற்று அறுபத்து எட்டு முகாம்களும் ஊரகப் பகுதிகளில் ஆறாயிரத்து முப்பத்து இரண்டு முகாம்களும் நடைபெறுகின்றன. முகாம்களுக்கு வரும் மக்களின் உடல் நலனை பேணும் வகையில் மருத்துவ முகாம்களுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக இன்று வெளியான மாநில அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூத்த தமிழறிஞர் பெருங்கவிக்கோ வ மு சேதுராமன் மறைவுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், தம்முடைய வாழ்நாள் முழுவதும் தமிழுக்காகவே தம்மை அர்ப்பணித்தவர் பெருங்கவிக்கோ என்று குறிப்பிட்டுள்ளார். அவரது ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட கவிதைகள் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட கவிதை நூல்கள் என்றென்றும் போற்றப்படும் என்று திரு ஸ்டாலின் கூறியுள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு இரா முத்தரசன் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், தமிழ் இலக்கியங்களை உள்வாங்கி வெளிப்படுத்தும் இவரது படைப்புகள் என்றென்றும் நிலைத்து நிற்கும் என்று கூறியுள்ளார். மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ, பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட தலைவர்களும் பெருங்கவிக்கோ வ மு சேதுராமன் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேகம் வரும் திங்கட்கிழமை நடைபெறவுள்ளதையொட்டி பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஆல்பர்ட் ஜான் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களிலிருந்து திருச்செந்தூருக்கு வரும் சரக்கு வாகனங்கள் மற்றும் கனரக வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேக திருவிழாவை பொறுத்தவரையும் காவல்துறையினர் ஸ்ட்ராங் போலீஸ் செக்யூரிட்டி பிளான் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட போலீஸ்மென் ஆன் டியூட்டி வர்ற மாதிரி உள்ள பிளான் பண்ணியிருக்கிறது. Specifically we we are anticipating at max ஒரு டென் லேக் கிட்ட கிரௌட் வந்தா கூடி அவரை கரெக்டாக ஃபெசிலிட்டேட் பண்ணி ரெகுலேட் பண்ணி கும்பாபிஷேகம் பார்க்க வச்சு ரிட்டர்ன் அனுப்புற மாதிரி உள்ள டீட்டெயில்டு பிளானிங் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் இன்சைட் டெம்பிள் பிரகாரம்ஸ் எல்லாம் கவர் பண்ற அளவுக்கு நியர்லி ஒரு தௌசண்ட் சிசிடிவி கேமராஸ் கூட ப்ராப்பர் நெட்வொர்க் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் ஸ்பெசிபிக் ட்ரோன் கண்ட்ரோல் தனியா கிரௌட் மேனேஜ்மெண்ட்டுக்காக கொண்டு வந்திருக்கிறோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்திப்பிரிவுக்கு அவர் அளித்த பேட்டியில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் நான்கு நாட்களுக்கு ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் தமிழக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் மத்திய மற்றும் வடக்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் கொங்கன் கோவா கடலோர பகுதிகளிலும் நாளை ஆறாம் தேதியன்று தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக நீர்வரத்து அதிகரித்து ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஒகேனக்கலுக்கு சுற்றுலாப் பயணிகள் செல்வதற்கு பதினோராவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மாவட்டச் செய்திகள். நெல்லையில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாமில் தேர்வானவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை மாநில அமைச்சர்கள் திரு கே என் நேரு, திரு கோவி செழியன் ஆகியோர் இன்று வழங்கினர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடைபெற்ற தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் தேர்வானவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை ஆட்சியர் திருமதி சிவ சவுந்தரவள்ளி வழங்கினார். காஞ்சிபுரத்தில் சாலை பாதுகாப்பு மற்றும் போதைப்பொருள் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு சண்முகம் இன்று தொடங்கி வைத்தார். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இணையதள குற்றங்கள் குறித்து சென்னை தேனாம்பேட்டையில் காவல்துறை சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு அருகே இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான யானை தந்தத்தை விற்பனை செய்ய முயன்ற பெண் உட்பட எட்டு பேரை வனத்துறையினர் கைது செய்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் உலக அமைதி மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே வாகன சோதனையின்போது காரில் கடத்தி வரப்பட்ட இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் யோக ஆஞ்சநேயர் கோவில் குடமுழுக்கையொட்டி சோளிங்கர் வட்டத்திற்கு உட்பட்ட பள்ளிகளுக்கு நாளை மறுநாள் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய ஜூனியர் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம் இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றுள்ளது. தென்கொரியாவில் நடைபெற்ற இப்போட்டியின் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் பிரிவில் அனாகத் சிங்கும், பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் பிரிவில் ஆரியவீர் தேவனும் தங்கப்பதக்கம் வென்றனர். பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் பிரிவில் சன்வி கலான்கியும், பதிமூன்று வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் பிரிவில் அயன் தனுகாவும் வெள்ளிப்பதக்கம் வென்றனர். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் நான்காவது நாளான இன்று இந்தியா தனது இரண்டாவது இன்னிங்ஸில் சற்று முன்வரை மூன்று விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஐந்து ரன் எடுத்துள்ளது. பர்மிங்ஹாமில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் நானூற்று ஏழு ரன் எடுத்துள்ளது. இந்தியா முதல் இன்னிங்ஸில் ஐநூற்று எண்பத்து ஏழு ரன் எடுத்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். அர்ஜென்டினா சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அந்நாட்டு அதிபர் திரு ஜேவியர் மில்லையை சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்பு உள்ளிட்ட முக்கிய விஷயங்கள் குறித்து பேச்சு நடத்தவுள்ளார். ஆயுஷ்மான் பாரத் திட்டம் ஏழை எளிய மக்களுக்கு அதிக அளவில் மருத்துவ வசதிகளை வழங்கி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் அரசின் திட்டங்கள் குறித்த குறைகேட்பு முகாம்கள் இம்மாதம் பதினைந்தாம் தேதி முதல் நவம்பர் மாத இறுதி வரை அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெறும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேகத்தையொட்டி அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. ஆசிய ஜூனியர் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.